ஃபென்டாஸ்டிக், என்னால் நிறுத்தவே முடியல. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ரைஸ்க்கு, டிஃபன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான vengaya thokku recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வெங்காய தொக்குக்கு நான் ரெண்டு விதமான வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது நல்லா சுத்தமாக தோலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ மொத்தத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா கூட நீங்கள் பெரிய வெங்காயம் வச்சு இந்த ரெசிபி செய்யலாம். இல்லைனா ஒரு காம்பினேஷனில் செய்யலாம். இல்லைனா வெறும் சின்ன வெங்காயம் வச்சு கூட செய்யலாம். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து வெங்காயத்தை நம்ம வந்து பல்ஸ் மோடில் அரைச்சிக்கணும். முதல்ல சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ஸோ விட்டு விட்டு நான் வந்து பல்ஸ் பண்ணி தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். அவசரப்பட்டு ரொம்ப அரைச்சிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு தொக்குக்கு தேவை. நல்லா கொரகொரப்பாக அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் பீசஸ் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து ஒரு Masala powder நம்ம இந்த தொக்குக்காக செய்யணும். இதுக்கு நான் பேனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் சீரகம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். ஸோ யூஸ்வலாக ஊறுகாயெல்லாம் செய்யும்போது கடுகும் வெந்தயமும் சேர்த்து ஒரு பவுடர் அரைப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம ஃப்ளேவர்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ரொம்ப நாள் நம்ம அந்த ஊறுகாவையோ தொக்கையோ வச்சுக்கணுன்னா இது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃபும் அதிகமாக இருக்கும். ஸோ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு எல்லாமே. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம இதை கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சர் ஜாருக்கு மாற்றிடுறேன். நல்ல ஃபைன் பவுடராக இதை நம்ம அரைச்சிக்கணும். ஸோ பவுடரை ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதை தொக்குக்கு தேவையான ப்ரெப் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு ஒயிட் கடாய் இல்லைன்னா பேன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு அரை கப் அளவுக்கு நான் ஊற்றுறேன். ஸோ இந்த தொக்கு வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் உங்களுக்கு ஷெல்ஃப் லைஃபும் அதிகமாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஃபஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்க்குறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா உடைச்சி சேர்க்குறேன். ஃபஸ்ட் நம்ம இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். அடுத்து இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கேர்ஃபுல்லாக மெதுவாக சேருங்க. நான் எல்லாத்தையும் ஒரே வாட்டி போட்டேன், நீங்கள் மெதுவாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தது இல்லையா, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கணும், இந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து பீசஸ் பீசஸாக இருக்குது, பெரிய பீசஸாக, அது பரவாயில்ல. நம்ம வதங்கி புளியெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ அங்கங்கே உங்களுக்கு கொஞ்சம் அந்த பீசஸ் வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி தொக்குக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, பச்சை வாசனைலாம் ஓரளவுக்கு நல்லாவே போயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதோட ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் அதுவும் சேர்க்குறேன். ஸோ உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயத்தில் நேச்சுரலாகவே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இது போட்டால் தான் கொஞ்சம் நல்லா தூக்கலாக நல்லாயிருக்கும். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ உப்பு காரம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நான் பெரிய எலுமிச்சை அளவு சைஸுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை தான் நான் சேர்க்க போகிறேன். ஸ்டோவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மெதுவாக அப்படியே மிக்ஸ் பண்ணணும். இதில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கடாயை ஃபுல்லாக மூடாதீங்க, ஜஸ்ட்டு ஓரளவுக்கு மூடிட்டு கொஞ்சம் அப்படி திறந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆவியெல்லாம் வெளியில் போயிடும். ஸோ தண்ணி எதுவும் உள்ளே வந்து சொட்டாது. இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடணும். ஸோ பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போது நம்மளோட தொக்கு எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். ஆஹா, அங்கே பாருங்க, எண்ணெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. நல்லா பபுள் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ இது ஃபஸ்ட்டு நான் லைட்டாக மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போது ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. தொக்கு ரொம்பவே அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து வந்த பிறகு நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அடுத்து கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். இதோட நம்மளோட Masala powder, இது ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா அந்த தொக்கு ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ இது நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஸோ போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
ஸோ தூள் போட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதித்த பிறகு நம்ம தொக்கை இறக்கிடலாம். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த தூள் சேர்த்த பிறகே கலர் கொஞ்சம் நல்லாவே மாறும். எண்ணெய்லாம் கூட நல்லா சூப்பராக பிரிஞ்சு மேலே அப்படியே வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெங்காய தொக்கை கம்ப்ளீட்டாக கூல் பண்ணணும். vengaya thokku அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் சூடான சாதத்தில் கொஞ்சம் வச்சு இப்போ பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். ஸோ நான் வந்து ரொம்ப நேரமாக இதை முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் சாப்பிட்ணுன்னு. இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட வேண்டியதான். சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் வச்சு சூடான சாதத்தில் வச்சு தயிர் சாதம், இந்த மாதிரி ஸ்டீம்ட் ரைஸ், இட்லி, தோசை, எதுக்கெல்லாம் சாப்பிட்லாமோ எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. ம் ஃபென்டாஸ்டிக். என்னால் நிறுத்தவே முடியல. ஜஸ்ட்டு வெங்காயம் வச்சு இவ்வளோ அருமையாக இவ்வளோ டேஸ்டியாக ஒரு தொக்கு செய்ய முடியுமானே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ரொம்பவே ஈஸியான ஒரு டிஷ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். நீங்கள் ஜஸ்ட்டு கூலான பிறகு ஒரு நல்ல க்ளீனான ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.